Episode 18. அசுர மாயை எய்திய சாமர்த்தியன். ஆஞ்சநேயன் மற்றும் அவனது நண்பர்கள் தமது பயணத்தில் ஒரு காடு வழியாகச் செல்லுகிறார்கள். இந்த காடு பெரும்பாலும் விலங்குகளும் வனஜீவிகளும் கொண்ட ஒரு அற்புதமான இடமாகும். அவன் செல்லும் வழியில் ஒரு சில விலங்குகள் அவனை காணும் போது அவை துயரப்பட்டு தவிர்க்கின்றன. அந்த காடு ஒரு சில மாயைகளின் கீழ் இருக்கும் என்பதை அவன் உணர்ந்தால் அவன் கவனமாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு அவனுக்கு உள்ளதாக உள்ளது. ஒரு நாள் ஆஞ்சநேயன் மற்றும் அவனது நண்பர்கள் அந்த காடுகளில் உள்ளிருக்கும் சில அசுரர்களின் இடத்திற்கு செல்வதற்காக பயணத்தை தொடர்கின்றனர். இந்த இடத்தில் அசுரர்கள் தங்கள் மாயைகளை பயன்படுத்தி அந்த இடத்தை ஒரு மாய பூங்காவாக மாற்றி கடும் சிக்கலை உண்டாக்குகிறார்கள். இந்த மாயைகளால் நிலம் வெறும் கரும்பில் மாறி மலைகள் அடிக்கடி தோன்றுகின்றன, மரங்கள் மர்மமாக உருகி பூமி இட்செல்ஃப் மிகவும் மாறுகிறது. ஆகவே ஆஞ்சநேயன் மிகுந்த சவாலுக்கு ஆளாகின்றான். இந்த இடம் மிகவும் ஆபத்தானதாக மாறுகிறது. மேலும் அவனுக்கு வழி தெரியாமல் தவறி விடுவதாக உள்ளது. ஆனால் ஆஞ்சநேயன் பல நேரங்களில் அதேபோல் பல அவதிகரமான சூழ்நிலைகளுக்கு இடம் கொடுக்கின்றான். அவன் மிகவும் உறுதி மற்றும் சாகஷ்டியுடன் செயல்படுகின்றான். அவன் அசுர மாயைகளை நன்றாக கவனித்துவிட்டு அவற்றை முறியடிக்கச் செய்கிறான். அவன் தனக்குள் இருக்கும் உண்மையான ஆற்றலை உணர்ந்து அவன் மனதினூடான பிரார்த்தனைகளையும் தியானங்களையும் மேற்கொள்கிறான். இந்த நாட்களில் அவன் விரும்பிய பரமாத்மாவுடன் நெருக்கமான தொடர்பை உருவாக்கி அவன் மனதில் உள்ள எந்த கவலைகளையும் போக்க முடிகிறது. அசுரன் தனது வல்லமை மற்றும் மாயைகளை பயன்படுத்தி ஆஞ்சநேயனை எவ்வாறு தடுப்பது என்று பரிந்துரைக்கின்றான். அவன் தன்னுடைய சக்தி பெருகும் இடத்தில் ஆஞ்சநேயன் வேறு வழிகளிலிருந்து செல்கின்றான். அவனுக்கே விலகிய இடங்களில் அதன் மேல் ஏற்படும் சிறு அடிகட்டுகளையும் மாயைகளை அடைந்து விட்டது. ஆஞ்சநேயன் அவனை எதிர்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறான். அவன் தனது பக்தி, ஸ்திர மனம், சிந்தனை மற்றும் அறிவு மூலம் அசுரன் உருவாக்கிய மாயைகளை கடக்க முடிகிறது. அவன் அசுரனை எதிர்கொண்டு அவன் எல்லா விடயங்களையும் முறியடிக்கிறான். இந்த சாமர்த்தியம் சுமார் சிக்கல் கொண்ட சூழ்நிலைகளுக்கு பரிசுத்தமான உத்தி மற்றும் வருந்துவதற்கான ஒரு மேம்பாட்டு வழியையும் தந்திருக்கிறது. இதன் பின்னர் ஆஞ்சநேயன் அசுரனை நேரில் சந்தித்து அவனை முழுமையாக வெற்றியுடன் பாராட்டுகிறான். அந்த மாயைகளை புரிந்து அவன் உறுதி செய்யும் நிலையிலும் அவன் சாதித்ததை எதிர்க்கும் தன்மையை ஏற்படுத்துகிறது. இறுதியில் ஆஞ்சநேயன் அசுரன் உருவாக்கிய மாயைகளின் மீது நம்பிக்கை வைத்து அவனுடைய நம்பிக்கையை சோதிக்கின்றான். அவன் அந்த காடுகளின் வழியை மீண்டும் கண்டு அவன் நண்பர்களுடன் இருதய உறவு கொண்டதாக எடுத்துக்கொள்கின்றான். இது அவருடைய பாராட்டுகள் மற்றும் சாகஷ்டிகள் அவன் தேடிய பிறகு தான் அசுரர்களை நம்புகிறது.